முன்னேற்ற தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம். கூட்டத்தில் வருகின்ற மே மாதம் விழுப்புரம் மாவட்டத்தில் மூன்றாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு வெல்டிங் தொழில் செய்யும் நாங்கள் முதன்மையாக பயன்படுத்துகின்ற மின்சாரத்தை விலையேற்றம் செய்ததால் எங்கள் தொழில் மிகவும் பாதிப்படைந்துள்ளது. எங்கள் வாழ்வாதாரம் மிகவும் பாதிப்படைகிறது. ஆகையால் அரசுகள் அந்த மின்சார மின்சாரத்தில் மானியத்தை எங்கள் தொழிலுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். மேலும் தங்கம் போல் தினமும் நாளொன்றுக்கு இரும்பின் விலையை ஏற்றி எங்கள் தொழிலை பாதிப்படைய உள்ளது. ஆகையால் தமிழக அரசு இந்த இரும்பின் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தமிழகம் முழுவதும் உள்ள வெல்டிங் கடை உரிமையாளர்களுக்கு வட்டி இல்லா கடன் வழங்க வேண்டும். ஆகிய மூன்று கோரிக்கைகள் தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நாங்கள் உங்கள் முன் வைக்கின்றோம்.
எவ்வளவு அளவுக்கு எப்போ ஏறுச்சு?
மின்சார கட்டணம் ஏறிதான் ஒரு மூணு நாலு மாசம் ஆச்சு. நாங்க போராட்டம் வேற ப- பண்ணியிருக்கோம் ராஜரத்னம் சாலையில.
இப்போ இந்த ஜிஎஸ்டி அதனால என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்?
நீங்க சுத்தமா பாத்தி
நீங்க வந்து ஜிஎஸ்டி கணக்கு வச்சு இப்போ இதை திரும்ப ப- பணம் பெறுவீங்களா இல்லையா?
இப்ப எங்கள நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் அந்த ஜிஎஸ்டியை நாங்க யூஸ் பண்றதே இல்லை. எங்க வாடிக்கையாளர்கள் எங்க கிட்ட ஜிஎஸ்டி பத்தி கேட்கறதும் இல்லை, நாங்க பில் கொடுக்கறதும் இல்லை, அவங்க வாங்குறதுமே இல்லை. அந்த ஜிஎஸ்டி எங்களுக்கு அறவே தேவையே இல்லை. அதை பத்தி எங்களுக்கு யூஸே இல்லை.
மொத்த நஷ்டத்தை
மொத்த நஷ்டமும் எங்களுக்கு தான் ஏற்படுது.
நீங்க கொள்முதல் பண்ணும்போது ஜிஎஸ்டியோட கொள்முதல் பண்றோம்.
அதனால எவ்வளவு வந்து என்ன என்ன
இல்ல, ஜிஎஸ்டியால எங்களுக்கு வாழ்வாதாரமே தான் போகுது. எங்களுக்கு சுத்தமா ஜிஎஸ்டி பில்லு எங்க கிட்ட இருக்கிற வாடிக்கையாளர்கள் வாங்குறதே இல்லை.
நாங்க ஒரு பொருளை எடுக்கும்போது ஜிஎஸ்டியோட எடுக்கிறோம்.
ஆமா, எங்ககிட்ட நாங்க வந்து ஹார்ட்வேர் கிட்ட வாங்கும்போது ஜிஎஸ்டியோட தான் அந்த பொருளை நாங்க எடுக்கிறோம். ஆனா எங்க கிட்ட வாங்குற வாடிக்கையாளர்கள் ஜிஎஸ்டி இல்லாம தான் பொருளை வந்து வாங்குறாங்க.
அதனால பொருள்
அதனால எங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுது. ஆகையால் எங்களுக்கு இந்த இரும்பின் விலையேற்றத்தை கட்டுப்படுத்தணும், மின்சாரத்துல மானியம் வேணும், எங்க வெல்டிங் கடை உரிமையாளர்களுக்கு வட்டி இல்லா கடன் கண்டிப்பா வேணும். இந்த முத்ரா லோன் மத்திய அரசு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க, அது சுத்தமா எங்களுக்கு வந்து சேர்றதே இல்லை.
எந்த பேங்க்லயுமே போகாது.
எந்த பேங்க்லயுமே மேலாளர்கள் கொடுக்கறதே இல்லை.
இப்போ வந்து இரும்பு விலை சமீபத்தில் எவ்வளவு இருந்தது, எவ்வளவு ஆயிடுச்சு?
இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த விதமே சொல்ல முடியல. டெய்லி ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், மூணு ரூபாய் அப்படி டெய்லி தான், தினம் தினம் எந்த அறிவிப்புமே இல்ல.
அறிவிப்பு இல்லாம அறிவிப்பு இல்லாம
நீங்க தங்கத்துக்காக பாத்தீங்கன்னா பேப்பர்ல வந்து இன்னைக்கு தங்கம் இன்னைக்கு ரேட் போட்டிருக்காங்க. ஆமா, தங்கத்துக்கு பாத்தீங்கன்னா மூணு பர்சன்ட் மூணு பர்சன்டேஜ் தான் ஜிஎஸ்டி. ஆனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட். இதுல மத்திய அரசு ஒன்பது பர்சன்ட், மாநில அரசு வந்து ஒன்பது பர்சன்ட். ஆனா எங்களுக்கு அரசு மூலமா எந்த ஒரு நிவாரணமே இல்லை.
அந்த தங்கத்தினுடைய விலையை வந்து நிர்ணயிக்கிற மாதிரி பேப்பர்ல எங்களுக்கு தெரிய
ஆமா, பேப்பர்ல வந்து எங்களுக்கு வந்து டெய்லி இரும்போட ரேட் என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கு டெய்லி வேணும்.
அப்புறம் நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட
நாங்க சார் நாங்க இப்ப மே மே அஞ்சு மே சாரி மே ஒண்ணு மாநில மாநாடுக்கு அப்புறம் மாவட்டம் தோறும் நாங்க உண்ணாவிரதம் போராட்டங்கள் நடத்த உள்ளோம்
அடுத்த நடவடிக்கை எல்லாம் எடுக்கிற மாதிரி
அதான்
மாவட்ட த தலைநகரங்களில்.
என்ன வலியுறுத்தி
இல்ல, எங்களுக்கு மின்சாரம் தான் ரெண்டே கோரிக்கை. நீங்க கடன் கூட பரவாயில்ல, வட்டி இல்லா கடன். எங்களுக்கு மின்சார விலை உயர்வுல என்ன ஒரு மானியம் வேணும். ஏன்னா விலை உயர்வை நீங்க ஏத்துட்டீங்க, அது கம்மி பண்ணுவீங்களான்றது தெரியல. ஆனா எங்களுக்கு அதுல ஒரு மானியம் வேணும், மின்சாரத்தில் மானியம் வேணும். இரும்பின் விலையை வந்து ஒரே விலையா நிர்ணயம் பண்ணணும். இல்ல,
தமிழ்நாடு வெல்டிங்
தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள்
எவ்வளவு பேர் இருக்கீங்க, எவ்வளவு பேர்?
சார் நாங்க லட்சக்கணக்கான பேர் இருக்கோம் சார். நாங்க உறுப்பினர் கார்டே கொடுக்கறது இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா வெல்டிங் கடை உரிமையாளரும் நாங்க தான் பாதுகாக்கிறோம். அவங்களுக்காக தான் நாங்க போராடுறோம். இந்த வருங்காலங்கள்ல நாங்க கண்டிப்பா உண்ணாவிரதமும் போராட்டமும் பண்ணலான் இருக்கோம்.
இந்த மாதிரி இருக்கிற பாதிப்பு.
இல்ல, இரும்போட ரேட்டே எங்களுக்கு சுத்தமா பாதிப்பு தானே. இரும்பு வந்து நாங்க ஒரு நாளைக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ஒரு மெட்டீரியல் விற்குதுன்னா நாங்க போயிட்டு கஸ்டமர் கிட்ட நூறு ரூபாய்க்கு தான் பண்றோம். அப்ப இருபத்தஞ்சு ரூபா தான் அதுல கிடைக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா welding rod, paint, cutting wheel, கடை வாடகை, ஆள் கூலி, எங்களோட சம்பளம், இது எல்லாத்தையுமே எடுக்கணும். ஆனா நீங்க இன்னைக்கு ரேட் எடுத்துட்டு போனீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ரேட்டு நம்ம எடுத்துட்டு போனோம்னா வாடிக்கையாளர் வந்து இன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க, ரெண்டு நாள் கழிச்சு அவங்க கொடுப்பாங்க. அப்ப அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த எழுபத்தஞ்சு ரூபான்ற ரேட்டு எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டுன்னு மாறிடும். இது சுத்தமா அரசு வந்து பாக்குறதே இல்லை. நீங்க இப்ப உலக மு முதலீட்டாளர் மா மாநாடுலாம் போட்டீங்க, வரவேற்கிறோம். ஆனா தொழில் செய்யற தமிழ்நாட்டுல இருக்கிற எங்க என்ன பண்ண போறீங்க? நாங்க எங்களை கண்டுக்கிறதே இல்லை.
இதுக்கு முன்னாடி போராட்டங்கள்லாம் இந்த கோரிக்கை நிறைவேறிருக்கா?
ஆஹ் இது வரைக்கும் அரசு நாங்க கோரிக்கை தான் வைக்கிறோம், போராடுறோம்.
என்னென்ன கோரிக்கைகள் ஏற்கனவே?
இதே கோரிக்கை தான் நாங்க வச்சுட்டு இருக்கோம், இதே கோரிக்கை தான் வச்சிருக்கோம். நாங்க சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களை பார்த்திருக்கோம், அவரை பார்த்து மாநாட்டுக்கு கூப்பிட்டுருக்கோம். அவர்கிட்டயே நாங்க கோரிக்கை சொல்லியிருக்கோம். எங்க கோரிக்கையை சட்டமன்றத்துல பேச பேசுறேன்னு சொன்ன ஒரே தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினோட தலைவர் வேல்முருகன் தான். அண்ணன் அண்ணன் தான் நான் உங்களோட கோரிக்கையை சட்டமன்றத்துல பேசுறேன்னு சொன்னாங்க. அதனால இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம் நாங்க.